இல்லை, ராயல்ட்டி கேட்கறது நியாயமான விஷயம்தான். ஆனால் மொத்தமாக கேட்கறதுன்றது தான் இங்கே வந்து பிரச்சனை. எந்த நல்ல பாட்டு வந்தாலும் எந்த மியூசிக் டைரக்டர் போட்டிருந்தாலும் அது ilayaraja பாட்டுன்னு தான் நம்ம வந்து நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் நிறைய பாடல்கள் வந்து கவிஞர் வாலி வாலி வந்து நல்லா பண்ணாரு. அவர் வந்து இளைய சமுதாயத்துக்கு இளமை ததும்பும் பாடல்களை பண்ணாரு.
ம்.
ஆனா வக்கிரமான பாடல்கள், வார்த்தைகள் வந்து அவர் யூஸ் பண்ணல. எங்களோட முதல் பாடலே வந்து பெண்ணியத்தை போற்றுவது மாதிரியான ஒரு பாடல்.
இப்போ ட்ரெண்ட்ல இருக்கக்கூடிய பாடல்கள், இப்போ மக்காமிஷி, இந்த மாதிரியான பாடல்களை தான் மக்கள் விரும்புறாங்க.
நல்ல தமிழ் பாடல்களும் வரணும், அதுக்கான ஒரு ஐடென்டிட்டியா நான் இருக்கணும் அப்படின்றதான் என்னோட பாதை. ஆஹ் நாங்க என்ன பண்ணிருக்கோம்னா, ஒரே டியூன்ல தல, தளபதி, சூப்பர் ஸ்டார், தலைவர் எல்லாருக்கும் சேர்த்து ஆசநாயகன் காதல் மன்ன அட்டகாசம் அவரு எங்க அண்ணன், சிலையில வீடு கட்டும் மாய கண்ண.
T N three sixty நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களோட விஜய் கார்த்திக். Lyricist Aravind நம்ம கூட ஜாயின் பண்ணியிருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அரவிந்த் யாரு? Who is Aravind?
Aravind வந்து பேசிக்கலாக ஒரு பேங்கர். ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக பேங்கிங் சர்வீஸில் இருந்துட்டு சினிமா மேலே இருக்கிற பேஷன்னால நம்ம வந்துட்டு இந்த படங்கள் பாடல்கள்லாம் எழுதிட்டுருக்கோம். ஒரு மூணு வருஷமாக வந்து நிறைய பாடல்கள் ஆல்பம்ஸ் பண்ணியிருக்கோம். செம்பியன் மாதேவின்றது என்னுடைய முதல் திரை அனுபவம். அதில் வந்து மூணு பாடல்கள் வந்து நான் எழுதியிருக்கேன். பேசிக்காக திரைப்பாடல்களில் இப்போ வர்ற பாடல்கள்லாம் ஏதாவது ஒரு கேட்சி லைன் வச்சுட்டோ அல்லது ஒரு இங்கிலீஷ் வார்த்தைகள் கலப்படத்தோடயோ தான் ரீல்ஸ்லாம் நிறையா பண்ணி ஹிட் பண்ணுறாங்க. நம்ம வந்து ilayaraja மாதிரி பாடல்களை வந்து கேட்டு வழங்கி வளர்ந்த ஒரு சம ஒரு தலைமுறை.
ம்
அதனால வந்துட்டு இந்த படத்தில் வந்து ஒரு சிறப்பான பாடல்கள் தமிழ் வார்த்தைகளை மட்டுமே பயன்படுத்தி கொடுக்கணுன்றதுல ரொம்ப தெளிவாக இருந்தோம். அதுக்கு இசையமைப்பாளரோட உதவியோடு சேர்ந்து ரொம்ப நல்ல பாடல்களாகவே வந்திருக்கு. நீங்கள் பார்த்து சொன்னதில் மகிழ்ச்சி.
Okay sir. ilayaraja வை பற்றி ஒரு விஷயம் சொன்னதுனால நான் கேட்குறேன். இப்போ ராயல்ட்டி போடுறதுங்கிறது அவர் சைட்லேருந்து வழக்கமாயிருச்சு. ஒரு பாடலுக்கான மொத்த உரிமை பாடலாசிரியருக்கும் போகும், இசையமைப்பாளருக்கும் போகும்னு சொல்லிட்டு கோர்ட்லேயே சொல்லியிருக்காங்க. நீங்கள் சொல்லுங்கள் சார், ஒரு பாடலுக்கு மொத்த உரிமையும் அவர் எடுத்துக்கிறதுங்கிறது சரியா?
இல்லை, ராயல்ட்டி கேட்கறது நியாயமான விஷயம்தான். ஆனால் மொத்தமாக கேட்கறதுன்றது தான் இங்கே வந்து பிரச்சனை. அந்த பாடல்கள் அந்த ஒரு சூழ்நிலை உருவாக்கின இயக்குனரோட கற்பனைக்கும் அந்த பாடலுக்கான இசைக்கான நல்ல வார்த்தைகளை சேர்த்து அதற்கு காலங்காலமாக நிற்கிறதுக்கான உதவி பண்ண பாடல் ஆசிரியர்களுக்கும் அதில் கண்டிப்பாக பங்கு உண்டு.
ம்.
ஸோ தயாரிப்பாளர், இயக்குனர், பாடலாசிரியர் எல்லாருக்குமே சேர்ந்து ஒரு காப்பிரைட் சிஸ்டம் வந்துச்சுன்னா அது ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு சிஸ்டமாக இருக்கும்.
செம்பியன் மாதேவி உங்களுடைய படம் பார்த்தேன், எல்லா பாடல்களுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த படத்துக்கான வாய்ப்பு உங்களுக்கு எப்படி கிடைச்சது? உங்களை எப்படி அப்ரோச் பண்ணாங்க?
நண்பர் லோகபத்மநாபன் அவரோட தயாரிப்பில் வந்து செம்பியன் மாதேவின்ற படத்தில் தான் எனக்கு வந்து இந்த வாய்ப்பு வந்து முத முதல்ல அமைஞ்சுது.
நாங்கள் வந்து ஒரு மூணு வருஷமாக தொடர்ந்து பயணிச்சிட்டு இருக்கோம். எங்களோட முதல் பாடலே வந்து பெண்ணியத்தை போற்றுவது மாதிரியான ஒரு பாடல், பெண்ணே நீ வாழ்வின் ஒளியோ அப்படின்ற பாட்டு வந்து நான் எழுதி அவர் வந்து இசையமைச்சு வெளியிட்டோம் மகளிர் தினத்துக்காக. அதே சமயத்தில் ஒரு பாட்டு மட்டும் இல்லாமல் ரெண்டாவது பாட்டா அண்ணே அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சிறு குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் எதிரான வன்புணர்வு அதை கண்டிக்கிற மாதிரியான ஒரு பாடல். இது ரெண்டுமே சமுதாய நோக்கத்தோடு தான் என்னோட முதல் ரெண்டு பாடல்களுமே வந்தது. அதை தொடர்ந்து நம்மளோட Indian independence day seventy fifth அனிவர்சரிக்காண்டி ஒரு பாடல் பண்ணணும். கூலாயிரு நண்பா அப்படின்னு சொல்லி இளைஞர்களுக்கு தன்னம்பிக்கை கொடுக்குற மாதிரியான பாடல் பண்ணோம். இதெல்லாம் தாண்டி அப்படியே பயணப்பட்டுட்டே வர்றப்போ ஒன்ஸ் அவருக்கு ஒரு திரைப்பட வா வாய்ப்பு கிடைக்கிறப்போ நீங்கள் ஒரு பாட்டு எழுதி கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னார். என்னோட முதல் திரைப்பாடல் வந்து ஏனோடி அப்படின்ற சாங் வந்து இந்த படத்தில் எழுதினது தான்.
இப்போ நீங்கள் ஒரு குறிப்பிட்ட தீமை வச்சு அந்த தீமை பேஸ் பண்ணி பாடல்கள்லாம் அழகாக வரணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கீங்க. ஆனால் இப்போ ட்ரெண்டில் இருக்கக்கூடிய பாடல்கள், இப்போ மக்காமிஷி இந்த மாதிரியான பாடல்களை தான் மக்கள் விரும்புகிறாங்க. அதாவது அதில் இருக்கக்கூடிய அந்த பாடல் வரிகள் அப்படிங்கிறது வந்து புரியாமல் இருக்கணும், ரொம்ப ஒரு ட்ரெண்டியாக இருக்கணும், அது வந்து என்ன அர்த்தம்னே தெரியக்கூடாது, பட் கேட்கறதுக்கு நல்லா இருக்கணும், அப்படி ஒரு மைண்ட் செட்டில் தான் யங்ஸ்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க. இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் வந்து அதுக்கு முரணான ஒரு டேஸ்ட்டில் இருக்கிறதுங்கிறது எடுபடுமா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்
கண்டிப்பாக நானுமே ஹாரிஸ் ஜெயராஜ் சாரோட மிகப்பெரிய ஃபேன். அவரோட பாட்டு வந்ததுனாலே மற்ற பாடல்கள்லாம் கொஞ்சம் ஒதுங்கி நின்று அவருக்கு வந்து வழி கொடுத்து தான் ஆகணும்.
ம்
டூ கே கிட்ஸ் வந்து இந்தமாரி புது புது வார்த்தைகள் வந்து பயன்படுத்தினா பாடல்களுக்கு ஒரு ஈர்ப்பு கொடுக்கறது நிஜமாலுமே அவங்க என்ஜாய் பண்ணுறாங்க. அந்த தலைமுறை பற்றிலாம் நான் எதுவுமே சொல்ல, அது வரவேற்கத்தக்கது தான். அதே சமயத்தில் நல்ல தமிழ் பாடல்களும் வரணும், அதுக்கான ஒரு ஐடென்டிட்டியாக நான் இருக்கணும் அப்படின்றது தான் என்னோட பாதை. அது வந்து சரி தவறுன்னு நான் சொல்லல, எனக்கு எது வருமோ அதை நான் கரெக்டாக பண்ணணும்னு ஆசைப்பட்றேன்.
ஓகே சார். இப்போ பெரும்பாலும் பாடல்களில் லிரிசிஸ்டோடைய ஒர்க்கை மறைக்கிற மாதிரி அந்த இசை வந்து ஆக்கிரமிக்குது. அந்த கம்ப்ளீட்டாக கவர் பண்ணி என்ன லிரிக்ஸ் வருதுன்னே தெரியல, பாடல் வரிகளை கேட்கவே முடியல. அந்த மாதிரி பாடல்கள்லாம் கேட்கும்போது உங்களுக்கு என்ன தோணும்?
வேற சேனல் மாற்றிடுவேங்க, சிம்பிள், வேற ஒன்றும் பண்ண முடியாது.
<laughs> ம்ஹும்.
சில வார்த்தைகள் வந்து துள்ளல் இசையோட இருந்துச்சுன்னா நம்ம வந்து சந்தோஷமான ஒரு மனநிலையில் இருந்தோம்னா அந்த பாட்டை கேட்போம். பட் அந்த பாட்டு வந்து லாங் டைம் அதே மாதிரி இருக்குமான்றது சொல்ல முடியாது.
ம். ம்ஹும்.
ஸோ கொஞ்சம் காலத்துக்கு தகுந்த மாரி அந்த பாடலோட லைஃப் ஸ்பேன் வந்து ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் தான். அடுத்த ஒரு துள்ளல் இசை வந்ததுன்னா நீங்கள் அந்த பாட்டை வந்து மறந்துட்டு அடுத்த பாட்டுக்கு போயிடுவீங்க.
ம்.
ஓ இன்னைக்கும் நாம ஏன் ilayaraja பாடல்கள் சொல்கிறோம்னா அந்த பாட்டு வந்து உங்களோட மைண்ட் செட், மைண்ட் டியூன், எப்படி நீங்கள் வந்து ஒரு எஃப்எம் ஃப்ரீக்குவென்சி செட் பண்ணீங்கன்னா ஒரு சேனல் வந்து எப்படி ப்ளே ஆகுதோ உங்களோட மைண்ட் டியூனில் டியூனிங்க்கு தகுந்த மாதிரி அந்த பாட்டு வந்து இருக்கும்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி காலத்துக்கும் நிகழ்த்து நிற்கிற ஒரு பாடல்கள் மட்டும்தான் பண்ணணுன்ற ஆசை.
இப்போ இருக்கக்கூடிய இசையமைப்பாளர்கள் கிட்ட மிஸ் ஆகக்கூடிய விஷயம் நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மிஸ் ஆகக்கூடிய விஷயம்னு இல்லை, எல்லாருமே ஒரே பேட்டர்ன்லேயே பண்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு.
ம்.
ஒவ்வொரு பாட்டுக்கும் இன்னொரு பாட்டுக்கும் வித்தியாசம் தெரியல. இது இந்த இசையமைப்பாளர் தான் பண்ணின பாடல் அப்படின்றது ஒரு சிக்னேச்சர் வந்து மிஸ் ஆகிற மாதிரி இருக்கு. இப்போ அந்த காலத்துல எயிட்டிஸ் நைன்டிஸ்ல பாத்தீங்கன்னா எந்த நல்ல பாட்டு வந்தாலும் எந்த மியூசிக் டைரக்டர் போட்டிருந்தாலும் அது ilayaraja பாட்டுன்னு தான் நம்ம வந்து நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா நிறைய பாடல்கள் வந்து சங்கர் கணேஷ் சார் பண்ணியிருக்காரு, தேவா சார் பண்ணியிருக்காரு. ஆனாலும் நல்ல பாடல்னு வந்துருச்சுன்னா அது ilayaraja சாரோட டேக் ஆயிடுது. ஸோ அந்த மாரி ஒரு பிராண்ட் நேம் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு இசையமைப்பாளர் வந்து வரணும். எப்படி இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான் சார் அந்த மாரி ஒரு பெரிய இசை ஆக்கிரமிப்பு அல்லது என்ன சொல்றது ஒரு எம்பவர்மெண்ட், அந்த கண்ட்ரோல் யாரும் இது வரைக்கும் எஸ்டாப்ளிஷ் பண்ணலன்னு தான் சொல்லலாம் ஆஃப்டர் ஏஆர் ரஹ்மான்.
ஓகே ஓகே இப்போ பொதுவாக இப்போ இருக்கக்கூடிய music directors பண்ணக்கூடிய music பார்த்து இது அந்த ஹாலிவுட்லேருந்து காப்பி அடிச்சிட்டாங்க, இந்த ஹாலிவுட்லேருந்து காப்பி அடிச்சிட்டாங்க வரும். இதுவே ஒரு ஹாலிவுட் பாடல் கேட்டு யார் இந்த தமிழ் படத்துலேருந்து எடுத்தாங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டுலாம் நம்ம காதுக்கு வந்ததே இல்லை. இது எதனால நம்ம கிட்ட இருந்து காப்பி அடிக்கக்கூடிய கண்டென்ட் நம்ம கிட்ட இல்லையா?
இல்லை, அவங்களுக்கு அது பழக்கம் இல்லாமல் கூட இருக்கலாம்.
ம்
சரிங்களா? நம்மளோட தேவைகள் என்னன்றது என்னை வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து காப்பி அடிக்கலாம், அது ப்ராப்பராக ரைட்ஸ் வாங்கி நீங்கள் பண்ணீங்கன்னா அதை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர்றதோ தமிழ் மக்களுக்கு கொண்டு வர்றதோ நல்ல இசையை கொண்டு வர்றதுல எந்த விதமான தவறும் கிடையாது.
ம்
ஆனால் அதை ப்ராப்பராக இந்த இடத்துல இருந்து தான் நான் எடுத்திருக்கோம், இந்த இடத்துல இருந்து நாங்கள் ப்ராப்பராக ரைட்ஸ் வாங்கி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறப்போ அது ஒரு நேர்மையான தழுவலாக தான் இருக்கும்.
இப்போ சிவகார்த்திகேயன், தனுஷ் இந்த மாதிரி ஹீரோஸுமே லிரிசிஸ்ட் ஆகிட்டாங்க. அவங்களோட லிரிக்ஸுமே மக்கள் ரசிக்கிறாங்க. நீங்கள் என்னைக்காச்சும் நினச்சிருக்கீங்களா யார் வேணாலும் லிரிசிஸ்ட் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சே இப்போ அப்படின்ட்டு?
அப்படி கிடையாது. எல்லாருக்குமே சி எல்லாருக்குமே சினிமாவில் ஒரு பேஷன் இருக்கும். என்னோட எனக்கு என்ன தெரியுமோ அதை வந்து மக்களுக்கு வந்து விருந்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். அவங்க ஏற்கனவே மக்கள்கிட்ட ஒரு வெகுஜன அபிமானத்தை வந்து பெற்றிருக்காங்க. ஒரு துறையில வந்து அவங்க ஏற்கனவே சாதிச்சிருக்காங்க. இப்போ ரஜினி சாரே மன்னன் படத்துல ஒரு பாட்டு பாடினப்போ அவர் பாட்டு பாடகராக அவரை நம்ம யாருமே அங்கீகரிக்கல. ஆனா அந்த படத்துக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிது, அந்த பாடலுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சது. ஸோ இது வந்து ஒரு வியாபார யுக்தியாக தான் நம்ம பார்க்கணும் ஒழிய அவங்க வந்து கவிஞராக ட்ரை பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு இருக்கிற மார்க்கெட்டை அவங்களே வந்து லூஸ் பண்றாங்கன்னு தான் அர்த்தம்.
மனசிலாயோ பாடல்ல ஏஐ மூலமா மலேசியா வாசுதேவன் அவர்களுடைய குரலை அனிருத் கொண்டு வந்திருப்பார். இப்போ ஏஐ அப்படிங்கிறது வந்து இந்த ஹியூமன் ரிசோர்ஸ்க்கான அந்த ஒரு தேவையை வந்து கம்மி பண்ணுதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, ஆக்சுவலாக வந்து நான் என்னோட வாழ்வாதாரத்துக்காண்டி நான் சினிமாக்குள்ளே வரல.
ம்
ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் இது என்னோட பேஷன்றதுனால தான் நான் வந்திருக்கேன். ரெண்டாவது விஷயம், ஏஐ வந்து தொழிலை ஆக்கிரமிக்குமா அல்லது பாதிப்பை ஏற்படுத்துமா? கண்டிப்பாக பாதிப்பை ஏற்படுத்தும். இதை நம்பி தொழிலாக பங்குன்றவங்களுக்கு கண்டிப்பாக பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனாலும் மனித மூளைன்றது எத்தனை ஆட்டோமேஷன் வந்தாலும் அதையும் தாண்டி விஞ்சி நிற்கக்கூடியது. ஸோ அதனால இது வந்து சமமான போட்டியாக தான் இருக்கும். ஏஐ அது ஏற்கனவே கேதர் பண்ணியிருக்கிற டேட்டாவை வச்சு பெஸ்ட்டான ஒரு கண்டென்ட்டை கொடுக்க தான் போகுது. ஆனால் மனித மூளை வந்து அதையும் தாண்டி போகக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்தது.
அனிருத்தோடைய இசை அப்படிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய அந்த டூ கே உலகத்தை மொத்தமாக ஆக்கிரமிச்சிருச்சுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, கண்டிப்பாக இல்லை. ஹாரிஸ் ஜெயராஜ் சார் பாட்டு வந்தாலோ அல்லது இமான் சார் பாட்டு வந்தாலோ அவங்களுக்கான ஸ்பேஸ், பாட்டு நல்லா இருந்தால் மக்கள் எல்லாத்தையுமே கொண்டாட தயாராக தான் இருக்காங்க.
ஓகே. இப்போது கோட் படத்தோடைய பாடல் கூட அனிருத் இருந்திருக்கலாமே, அனிருத் மியூசிக் டைரக்டராக இருந்திருந்தா பிஜிஎம் நல்லா இருந்திருக்கும், பாடல்கள் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட்ஸ் நிறைய இடத்துல பார்த்துட்டு இருக்கோம். ஈவன் தாவேகாவுடைய கட்சி பாடலை கூட விஜய் அவர்கள் கேட்டால் நான் இசையமைச்சு தருவேன் அப்படின்னு சொல்லி yuvan கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு நிறைய ட்ரோல் பார்த்துட்டு இருக்கோம், நீங்கள் பண்ணதே போதுங்கிற மாதிரி. இப்போது yuvan அப்டேட்டடாக இல்லைன்னு நினைக்கிறீங்களா, இல்லை அனிருத்தோடைய இசையை கேட்டு வளர்ந்த மக்களுக்கு திருப்பியும் யுவனோட இசையில அடாப்ட் ஆக முடியலன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, யுவன் சங்கர் ராஜாவோட இசைக்கு ஒரு தலைமுறையே வந்து அடிமையாக இருந்த காலம் உண்டு. ஓகேங்களா? இப்போதைக்கு வந்து காலங்கள் மாறும், வர வரக்கூடிய மக்கள் அடுத்த ஜென்ரேஷனோட டேஸ்ட் வேற மாதிரி மாறும். நீங்கள் கோட் படத்தையே எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அந்த படத்தோட பாடல்கள் yuvan shankar raja மட்டுமே முடிவு பண்ணிய பாடல்கள் கிடையாது. அது வந்து டைரக்டர், ஹீரோ எல்லாருமே ஃபைனல் பண்ண ஒரு பாடல் அவுட்புட் தான். அவங்க எல்லாருக்குமே நிறைவு எதிர் தரும் அப்படின்னு எதிர்பார்த்து தான் அந்த பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. அது மக்களோட எதிர்பார்ப்போட மீட் பண்ணலை, அதுதான் ஒரு கேப்பை தவிர அதில் ஒன்றும் பெரிய டிராபேக் யுவன் சங்கர் சார் மேலே நம்ம வந்து தப்பு சொல்லணுன்ற அளவுக்கு அதில் எதுவும் ஃப்ளாஸ் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
ஓகே. பாடல் வரிகளில் எயிட்டீன் ப்ளஸ் பாடல் வரிகள்லாம் ஆட் பண்ணுறது, அதுக்கு எப்படியே பீட் தான் போட போகிறாங்க, இருந்தாலும் அதை ஃபீல் பண்ணுறது, இந்த மாதிரியான பாடல் வரிகள்லாம் வரும்போது உங்களுக்கு என்ன தோணும்?
கவிஞர் வாலி வாலி வந்து நல்லா பண்ணாரு. அவர் வந்து இளைய சமுதாயத்துக்கு இளமை ததும்பும் பாடல்களை பண்ணாரு.
ம்
ஆனா வக்கிரமான பாடல்கள், வார்த்தைகள் வந்து அவர் யூஸ் பண்ணல.
ம்
அந்த வயசுக்கு தகுந்த அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அந்த ஒரு பொறுப்புணர்வு கண்டிப்பா இருக்கணும்ன்றது என்னோட எதிர்ப்பா என்னோட சா தாழ்மையான கருத்து.
ம்
நம்ம வந்து ஒரு பொது வெளியில ஒரு ப்ராடக்ட் ஒரு உருவாக்குறோம், இவ்வளவு பெரிய மாஸ் ஹீரோவுக்கு கொடுக்குறோன்றப்போ அந்த வார்த்தைகள்ல இன்னும் கொஞ்சம் அழகியலும் அதே சமயத்துல கொச்சைத்தனம் இல்லாமலும் இருந்திருக்கலாம் அப்படின்றது என்னுடைய கருத்து.
ஓகே. ஒரு டைரக்டர் வந்து ஆக்டராகவும் இருப்பார் அப்படிங்கிறப்போ ஒரு லிரிசிஸ்ட் வந்து கண்டிப்பாக ஒரு சிங்கராகவும் இருப்பார். பாடுவீங்களா?
பாடுவேன் கண்டிப்பா, எல்லாருமே பாத்ரூம் சிங்கர் தான். ஆனா கேட்கறவங்களுக்கு தான் கஷ்டமா இருக்கு.
ஈவன் உங்களுடைய பாடல் வரிகள் நீங்கள் எழுதும்போதே மனசுக்குள்ளேயே பாடி பார்த்துப்பீங்க அதை. இப்போ எங்களுக்காக ஒரு பாடல் பாடுவீங்களா?
கண்டிப்பா ஒரு முக்கியமான ஒரு பாடல் பத்தி நான் உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நண்பர் லோகபத்மநாபனோட இசையில தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் the ரசிகர் பேஸ் எடுத்தீங்கன்னா ஒன்று தல ரசிகராக இருப்பாங்க, இல்லை தளபதி ரசிகராக இருப்பாங்க, இல்லை சூப்பர் ஸ்டார் ரசிகராக இருப்பாங்க. இது வந்து more than ninety percentage cover ஆகும். நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா ஒரே டியூன்ல தல, தளபதி, சூப்பர் ஸ்டார், தலைவர் எல்லாருக்கும் சேர்த்து, அதாவது தனித்தனி பாடல்கள் அவங்கவுங்க நடித்த ப படங்களோட பேர்களை பயன்படுத்திய பாடல் எழுதியிருக்கேன்.
ம் okay.
அதை நான் வந்து பாடி காமிக்கிறேன். ஆசநாயகன் காதல் மன்ன, அட்டகாசம் அவரு எங்க அண்ணன், சிலையில வீடு கட்டும் மாய கண்ண, மோத நினைச்சாக்க இவரு வில்லன், வீரம் விசுவாசம் விவேகம் கொண்ட வாலிடா, எதுக்க நினைச்சாக்க நீங்கள் எல்லாம் காலிடா, பூவெல்லாம் உன் வாசம் ஆனந்த பூங்காற்றா அது வீசும் அது வீசும். தலைவரோட பர்த்டேக்காண்டி பாடின பாட்டு.
Wow, super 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 sir.
Okay, தளபதிக்கு அடுத்து குட்டி ஸ்டோரி சொல்லும் எங்க அண்ணன், பாசம் காட்டும் நல்ல நண்பன், கண்ணுக்குள் நிலவு கொண்ட ஷாஜகானு, கெட்டதை அழிக்க வந்த வேலாயுதம், திருப்பாச்சி சிவகாசி சொல்லும் இவன் வேகண்டா, நேருக்கு நேர் போதும் பகவதி இவன் தானடா, துள்ளாத மனம் துள்ளும் என்றென்றும் காதல் கதை அது சொல்லும் அது சொல்லும். Happy birthday, happy birthday Thalapathy, happy birthday.
Wow, super super sir, வேற லெவலில் இருந்துச்சு.
தலைவருக்கு அடுத்து
ம்
அபூர்வ ராகமா வந்தாருடா, அண்ணமல அருணாச்சலமா நின்னாருடா, போக்கிரி ராஜா பொல்லாதவன் மோத நினைச்சாக்க முரட்டு கால, காளி ஜானி பில்லா மூன்று முகம் தானடா, உழைப்பாளி ஊர்காவல என்று எங்க எஜமானடா.
Super super sir. இப்போ வெளிநாட்டில் நீங்கள் இருந்தீங்க, துபாயில் இருந்தீங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது வெளிநாட்டில் இப்போ தமிழ் படங்களுக்கு உண்டான வரவேற்பு எப்படி இருக்கு? எஸ்பெஷலாக சூப்பர் ஸ்டார் விஜய் அஜித் மாதிரி பெரிய ஹீரோஸோடைய படங்கள் அங்கே கொண்டாடப்படுதா மக்களால்?
கண்டிப்பா நம்ம தமிழ் மக்கள் வந்து உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் தமிழ் சினிமா வந்து ஆதரிக்கிறவங்க, கொண்டாடுறவங்க. தளபதி படம்லாம் இங்கே எந்த அளவுக்கு கொண்டாடப்படுதோ அதை ஒரு நாள் முத நாள் ஈவினிங்கே வந்து அங்கே ஸ்பெஷல் ஷோ இருக்கும். தளபதி படம், தலை படம், தலைவர் படம், உலகநாயகன் படம், எந்த விதமான பேதமும் இல்லாமல் தமிழ் படங்கள் நல்ல படங்களுக்கு வந்து சிறப்பான வரவேற்பு தல துபாயில் கிடைக்கும். இப்போ ட்ரெண்டே எப்படி ஆயிட்டு இருக்குன்னா, துபாய் புர்ஜ் கலீஃபால படத்தை ட்ரெய்லர் ஓட்டினாதான் நம்ம மக்கள் வந்து திரும்பி பார்ப்பாங்கன்ற அளவுல இருக்கு.
ப்ரொமோஷன்.
ஸோ அந்த அளவுக்கு வந்து இப்போ எல்லா படக்குழுவினரும் ப்ரமோட் பண்ணக்கூடிய ஒரு இடமா வந்து துபாய் இருக்கு.
இப்போ உங்களுடைய ஃபேவரட் மியூசிக் டைரக்டர் யார்? அதாவது இந்த மியூசிக் டைரக்டர் கூட ஒர்க் பண்ணணும், ப்ளஸ் ஏஐ யூஸ் பண்ணி ஒரு பிளேபேக் சிங்கருடைய குரலை திருப்பி கொண்டு வர முடியுங்கிற பட்சத்தில் இந்த பிளேபேக் சிங்கர் என்னுடைய பாடல் வரிகளில் பாடணும்னு நீங்கள் ஆசைப்படக்கூடிய playback singer, music director and playback singer யார்?
ilayaraja சார் தான் தெய்வம் என்னை பொறுத்த வரைக்கும்.
ஓகே.
தனிமையில் எப்போ இருந்தாலும், நம்ம சந்தோஷமாக இருந்தாலும் சரி, துக்கமாக இருந்தாலும் சரி, எனக்கு எப்போவுமே கம்பெனி கொடுக்கக்கூடிய ஒரு இசையமைப்பாளர்னா ilayaraja சார் தான்.
ம்
அதில் டவுட்டே கிடையாது. எஸ்பி பாலசுப்ரமணியம் சாரோட குரல் வந்து கண்டிப்பாக எனக்கு வந்து ஒரு ஏஐல அவரோட குரலில் என்னோட வரிகள் வந்து ஒரு பாடலாக வெளிவரும்னா டெஃபினட்டாகவே கடவுள் எனக்கு கொடுத்த பெரிய வரமாக தான் அதை நான் நினைப்பேன்.
இப்போது மியூசிக் டைரக்டர்ஸ்லாம் ஹீரோ ஆகிட்டு இருக்காங்க, விஜய் ஆண்டனி, ஜிவி இந்த மாதிரியான வரிசைகளில்.
மியூசிக் டைரக்டர் மியூசிக் டைரக்டராகவே இருக்கிறது தான் என்னோட பர்சனல் சாய்ஸ்.